Students, welcome to Chennai I A S Academy. Today நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா T N P S C வெளியிட்டுள்ள ஒரு எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து நேற்று வெளியிட்டிருந்தாங்க ஹார்டிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸருக்கான எக்ஸாம்ஸோடைய ரிசல்ட், ஆல்ரெடி கண்டக்ட் பண்ணப்பட்ட எக்ஸாமுக்கான மெயின்ஸ் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பாருங்க, ஆல்ரெடி ரிட்டன் எக்ஸாமினேஷன் இது வந்து லாஸ்ட் இயரே வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்சு இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன கிடச்சிருக்குது உங்களுக்கு? மெயின்ஸ் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்குரிய ரிசல்ட் வந்து நமக்கு இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆன்லைன் அப்ளிகேஷன் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இந்த வித்தின் டேட்குள்ளே ஃபோர் டென் to twelve ten, நாலு அக்டோபர் நாலுலேருந்து அக்டோபர் பன்னெண்டுக்குள்ளே நம்ம இ சேவா சென்டரில் சப்மிட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதோட லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்குறாங்க. இந்த எக்ஸாம்ஸ் இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் எக்ஸாம் தான். இந்த எக்ஸாம் யாராவது எழுதிருந்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்துக்கோங்க. P G standard horticulture assistant director of horticulture P G ஸ்டாண்டர்டில், இது ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர் யூஜி டிகிரி ஸ்டாண்டர்டில் எக்ஸாமோட ரிசல்ட் வந்திருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே assistant director of horticulture and horticulture officer P G U G degree ரெண்டு இதையும் வந்திருக்குது, எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்குது. ஓகேங்களா? இது வந்து நேற்று நேற்று டேட்டில் twenty two nine two thousand twenty ஒனில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியும், நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லே நீங்கள் ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. T N P S C நேற்று வந்து ஒரு மீட்டிங் மீட்டிங் வைக்கிறேன்னு சொல்லிட்டு மீட்டிங்கோடைய முடிவில் வந்து சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதோட முடிவு வந்து வருங்காலங்களில், இனி வருங்காலங்களில் கண்டிப்பாக தெரிவிக்கப்படும். அதனால் நோட்டிஃபிகேஷன் வராமல் எங்கவும் போக போகிறது கிடையாது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் கவர்மெண்ட்டுக்கு வேலையாட்களை எடுக்க முடியும். நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான டிலே ஆகிறதன் காரணங்கள் அது வேறு. இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்த ரிசர்வேஷனு, அதுக்கப்புறம் தமிழ கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி காரணங்களால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் டிலே ஆகுதே தவிர எக்ஸாமே வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரிங்கிற ப்ரொசீஜரே கிடையாது. ஓகேங்களா? அதனால் கான்ஃபிடெண்ட்டாக படிங்க. ஓகேவா? கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷன் மட்டும் வேணும். அதை மட்டும் நீங்கள் வந்து லிபரலாக விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எக்ஸாம் எக்ஸாம் வந்து எக்ஸாம் சடனாக வரும்போது கிட்டத்தட்ட ப்ரிலிம்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி டேஸ் ஆவரேஜாக ஒரு நைன்ட்டி டேஸ் தான் இருக்கும். அதனால் அந்த டைமில் நம்ம ரிவைஸ் பண்ணுவதற்கான மட்டும்தான் டைம் இருக்குமே தவிர அந்த டைமில் நம்ம புதுசாக படிக்க முடியாது. அதனால் இப்போவே வந்து எதெல்லாம் படிக்காமல் வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க. ஓகேங்களா? Thank you.